சுதந்தரிப்போம். கர்த்தர் பெரியவர். அல்லேலூயா. யோவான் சுவிசேஷ புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தை நாம் வாசிப்போம்.
நான் கொடுக்கும் தண்ணீரை குடிக்கிறவருக்கோ
நான் கொடுக்கும் தண்ணீரை குடிக்கிறவருக்கோ
குடிக்கிறவருக்கோ ஒரு காலமும் தாகம் உண்டாகாது.
தாகம் உண்டாகாது.
நான் அவனுக்கு கொடுக்கும் தண்ணீர் அவனுக்குள்ளே நித்திய ஜீவ காலமாய் ஊறுகிற நீரூற்று
அவனுக்குள்ளே நான் கொடுக்கும் தண்ணீர் நித்திய ஜீவ காலமாய் நீரூற்றாய் இருக்கும் என்று சொல்லுகிறார்.
நித்திய ஜீவ ஊறுகிற நீரூற்றாய்.
இந்த மாதம் குடும்ப ஆசீர்வாதத்தின் மாதம். இந்த மாதம் உங்களுக்கு ஜீவனை கொடுக்கிற மாதம், நல்ல சுகத்தை கொடுக்கிற மாதம். கர்த்தர் நமக்கு ஜீவ தண்ணீரை கொடுக்கிற மாதம். இந்த மாதத்துல தேவனை துதித்து நாம் களி கூற வேண்டும். ஆகவே இன்றைக்கு ஆண்டவருடைய பிள்ளைகளை, இன்றைக்கு ஆண்டவர் கொடுக்கிற தண்ணீர் எப்படிப்பட்டதாம்? ஜீவ தண்ணீர். விசுவாசிக்கிறீங்களா? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நல்ல வெயில் காலம், நல்ல உஷ்ண காலத்தில் இருக்கிறோம். இந்த உஷ்ண காலத்தில் நமக்கு நிமிஷத்துக்கு நிமிஷம் தண்ணி தேவைப்படும். எப்படி? நிமிஷத்துக்கு நிமிஷம் தண்ணி தேவைப்படும். அப்போ நம்முடைய நோக்கம், நம்முடைய பார்வை எங்க இருக்கும் அப்படின்னா, ஒரு இடத்துக்கு போறோம் அப்படின்னா தண்ணி இருக்கா அப்படின்னு தான் பார்த்துக்குவோம். தண்ணி இருக்கிற இடத்த அப்படி சுற்றி கித்தி பார்ப்போம். தண்ணியை பார்த்த உடனே தான் கொஞ்சம் திருப்தி ஆகும். அப்போ இயேசு கிறிஸ்து சமாரியாவுக்கு போகிறாரு. சமாரியாவுக்கு போகும்போது அந்த தண்ணீர், அதாவது ஒரு கிணற்றை பார்க்கிறார். கிணற்றை பார்த்த உடனே அவருக்கு அங்க உட்கார்ந்துட்டார். தண்ணீர் கிடைக்கிற கிணறு. அங்கு ஒரு பெண் என்ன பண்றாங்க? தண்ணீர் எடுப்பதற்காக வருகிறார். வரும்பொழுது அந்த பெண்ணிடம் ஆண்டவர், எனக்கு கொஞ்சம் குடிக்க தண்ணி தான் அப்படின்னு கேட்கிறார். தாகத்துக்கு தண்ணி தான் அப்படின்னு கேட்கும்போது ஆண்டவர் கேட்கிறார். அவங்க என்ன பண்றாங்க? என்ன சொல்றாங்க?
நீங்க எங்க கிட்ட தண்ணி குடிக்கலாமா? யூதர்கள் ஆச்சு. அவங்கள பார்த்த உடனே யூதர்கள் மாற்று சமூகத்தினர், இந்த மாற்று சமூகத்தினர் நீங்க வந்து எங்களை கிட்ட தண்ணி குடிக்கலாமா? நாங்கள் தண்ணி கொடுக்குற தண்ணீரை நீங்கள் குடிப்பீங்களான்னு கேட்டுட்டு என்ன சொல்கிறாரு? அம்மா நீ இப்போ தண்ணி கொடு எனக்கு, ஆனால் நான் கொடுக்குற தண்ணி உனக்கு ஒருபோதும் நீ குடிச்சிட்ட அப்படின்னா தாகமே எடுக்காது, நீ குடிச்சிட்ட அப்படின்னா தாகமே எடுக்காது என்று சொல்லி தேவன் நான் கொடுக்கிற தண்ணி ஜீவ தண்ணீர், ஜீவ தண்ணீர் என்று சொல்றார். அந்த ஜீவ தண்ணீரை நீ குடிச்சிட்டா ஒரு நாளும் தாகம் இருக்காது. அப்போ அந்த ஜீவ தண்ணீர் ரட்சிப்பின் தண்ணீர். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அந்த தண்ணீர் ஒரு நமக்கு மீட்பின் தண்ணீர், நம்மை வழிகாட்டுகிற தண்ணீர், நித்திய நித்தியமாய் ஜீவனுக்கு வழி காண்பிக்கிற தண்ணீர். அதுதான் நம் ஆண்டவராகிய இயேசு. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ரட்சிப்பை நாம் பெற்றுக்கொண்டோம் என்றால் நிச்சயமாய் நமக்கு என்ன இல்லை? என்ன இல்லை? மரணம் இல்லை. ஆனா மனிதனுக்கு மரணம் இருக்கிறது. ஆனால் நித்திய ஜீவனை நாம் அடையும்படியாக ஆண்டவர் வைத்திருக்கிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆமென் சொல்லுங்களேன். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா என்ன நாள்? மே 1ஆம் தேதி. மே மாதம் உலகத்தில் எல்லா இடங்களிலும் மே மாதம் லேபர்ஸ் டே என்று கொண்டாடி கொண்டிருப்பாங்க. இன்னைக்கு அரசாங்கம் விடுமுறை விட்டிருக்கிறது. அப்போ அரசாங்கம் விடுமுறை விட்டிருக்கிறது. இன்றைக்கு லேபர்ஸுக்கு லீவு விடணும். லேபர்ஸுக்கு லீவ் விடணும். உங்கள் வீட்டில் யாராவது வேலை செய்கிறாங்களோ இல்லது நீங்கள் வேலை வாங்குறீங்களோ அவங்களுக்கு லீவு தரணும். அந்த மாதிரி ஒரு கான்செப்டில் இன்னைக்கு போயிட்டு கொண்டிருக்கிறது. ஆகவே இன்றைக்கு கர்த்தருடைய பிள்ளைகள் ஹல்லேலூயா நல்ல உழைக்கக்கூடியவர்களாய் வாழ வேண்டும். நல்ல உழைப்பு நமக்கு அவசியம். விசுவாசிக்கிறீங்களா? அதுக்காகத்தான் நீதிமொழிகள் 10:16 சொல்லப்பட்டு வாசிங்க.
நீதிமானுடைய பிரயாசம் ஜீவனையும், துன்மார்க்கருடைய விளைவோ பாவத்தையும் பிறப்பிக்கும்.
ஜீவனையும், ஆமென். அப்போ நீதிமானுடைய
பிரயாசம்
பிரகாசம், அதாவது பிரயாசம் ஜீவனை பிறப்பிக்கும்.
ஜீவனையும்.
எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? நீதிமானுடைய பிரயாசம் ஜீவனை பிரயாசிக்கும். அப்போ நீதிமான் பனையை போல செழித்து லீபனோனிலுள்ள கேதுருவை போல வளருவான். அப்போ கர்த்தர் நீதிமானை உழைப்பதற்காகத்தான் ஆண்டவர் வைத்திருக்கிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க?
ஆமென்.
ஹல்லேலூயா. முதல் உழைப்பாளி நீங்க நம்மளுடைய வேதத்துல பார்க்கலாம். அவர்கள் உழைப்பது எதற்காக அப்படின்னா, பசி இல்லாமல் சாப்பிடலாம். எப்படி? பசி இல்லாமல் சாப்பிடலாம். அதானே உண்மை. வேலைக்கு போனா தானே நமக்கு சோறு கிடைக்கும். அந்த நாட்களில் பார்த்தீங்கன்னா முதல் உழைப்பாளி யாரு சொல்லுங்க? முதல் உழைப்பாளி யாரு? ஆபல். என்ன? ஆதாம் ஏவாள் தான். அவங்களுக்கு என்ன இது கொடுத்தாரு ஆண்டவர்? ஆதாம் ஏவாளுக்கு என்ன பொறுப்பு கொடுத்தாரு சொல்லுங்க? ஆதாம் ஏவாளுக்கு என்ன பொறுப்பு கொடுத்தாரு?
பண்படுத்த, பூமியை பழுது.
நிலத்தை பண்படுத்தவும் பயன்படுத்தவும் கொடுத்தார். விவசாயத்தை கொடுத்தார். விவசாயியாய் இருந்தார்கள். விசுவாசிக்கிறீங்களா? அன்றைக்கு விதைக்கப்பட்ட விதைத்தான் இன்றைக்கும் முளைத்து கொண்டிருக்கிறது, வளர்ந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கும் நமக்கு அது ஜீவனை தந்து கொண்டிருக்கிறது. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆமென் சொல்லுங்களேன். இன்றைக்கும் நம்முடைய பசிக்கு ஆகாரம் கிடைத்து கொண்டிருக்கிறதா இல்லையா? அன்றைக்கு ஆண்டவர் ஒரு விவசாயியை கண்டுபிடித்தார், ஒரு உழைப்பாளியை கண்டுபிடித்தார். அந்த உழைப்பு இதுவரையிலும் அது நமக்கு ஜீவனை கொடுத்து கொண்டிருக்கிறது. விசுவாசிக்கிறீங்களா? நம்புறீங்களா? அன்றைக்கு போட்ட, அன்றைக்கு எடுத்து வச்ச ஒரு கை பிடி நெல்லு தான் இன்றைக்கு உலகம் முழுவதும் ஆகாரத்தை கொடுத்து கொண்டிருக்கிறது. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? எப்பொழுதுமே விவசாயி என்ன பண்ணுவாங்க சொல்லுங்க? எல்லாத்தையும் அறுவடை பண்ணிடுவாங்க. அறுவடை பண்ணிட்டு ஒரு புடி நெல்லை என்ன பண்ணுவோம்? திருப்பி விதைப்பதற்காக எடுத்து வைத்துடுவாங்க.
சப்போஸ் மறந்து எடுத்து வச்சுட்டேன்னா இன்னைக்கு நமக்கு அடுத்த விளைச்சலுக்கு ஆகாரம் இருக்காது. இருக்குமா இருக்காதா? ஆகாரம் இருக்காது. அந்த உழைப்பாளி, அந்த விவசாயி எடுத்து ஒரு கைப்பிடி எடுத்து வச்சாதான், மறந்துட்டேன்னு சொன்னா அப்படின்னா ஜனங்களை பசியே நம்மளை வாட்டி வதைச்சிடும். அதனால தான் அன்னையிலிருந்து இது எதற்கு கான்செப்ட் அப்படின்னா, நம்ம சம்பாதிப்பில் ஆண்டவருக்காக ஒரு பங்கை எடுத்து வைக்கணும். அது நாள் முழுதும், நம்முடைய வருஷம் முழுதும், நம்முடைய பிள்ளைகளுடைய பிள்ளைகள், நம்முடைய சமுதாயம், நம்முடைய அல்லேலூயா எல்லாருக்கும் ஆண்டவர் ஆகாரத்தை கொடுப்பதற்காகத்தான் வைத்திருக்கிறார். விசுவாசிக்கிறீங்களா? கர்த்தர் பெரிய பெரிய ஒரு விவசாயம், முதல் ஒரு விவசாயியை உருவாக்கினார். அந்த விவசாயி தான் ஆதாமும் ஏவாளும். விசுவாசிக்கிறீங்களா? அப்போ அந்த விவசாயியை உருவாக்கி இதை பண்படுத்து, இதை பயன்படுத்து, இதை உருவாக்கு என்ற அந்த கான்செப்டை கர்த்தருடைய அல்லேலூயா வார்த்தை தான் சொல்லிற்று. அன்றிலிருந்து நமக்கு விதைப்பும் அறுப்பும் என்ன இல்லை, முடிவுக்கு வரவே இல்லை. முடிவுக்கு வந்துச்சு அப்படின்னா பஞ்சம்தான், பஞ்ச காலம்தான் ஏற்படும். ஆகவே அன்றைக்கு ஆண்டவர் விதைத்ததை இன்றைக்கு வரையிலும் நாம் புசித்து கொண்டிருக்கிறோம், பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம், பங்கு பெற்று கொண்டிருக்கிறோம். விசுவாசிக்கிறீங்களா? அதுதான் ஆண்டவருடைய அல்லேலூயா. ஒரு மனுஷனுக்கு பசி உள்ளவனா இருந்தால் அவனுக்கு ஆகாரத்தை கொடு என்று சொல்றாரு. அப்போ இந்த உழைப்பு வந்து மனுஷனுக்கு உழைப்பு வந்து பசியை ஆற்றும். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? பசியை ஆற்றுமா ஆற்றாதா? அதற்காகத்தான் ஆதியாகமம் 25:29 வாசிங்க. 25:29.
ஒரு நாள் ஏசா வெளியிலிருந்து களைத்து வந்தபோது யாக்கோபு கூழ் சமைத்துக் கொண்டிருந்தான்.
கூழ் சமைத்து கொண்டிருந்தான்.
அப்பொழுது ஏசா யாக்கோபை நோக்கி, நான் இந்த சிவப்பான கூழிலே நான் சாப்பிட கொஞ்சம் தா, இளைத்திருக்கிறேன் என்றான்.
ஆ ஆ
இதனாலே அவனுக்கு ஏதோம் என்கிற பேர் உண்டாயிற்று.
ஆமென், அல்லேலூயா. பாருங்க, அவன் சம்பாதிக்காததுனால அவனுக்கு பசி உண்டாயிற்று. யாருக்கு உண்டாயிற்று? ஏசாவுக்கு பசி.
ஒவ்வொருவரும் நாம் உழைப்பாளியாய் நல்ல வேலை செய்கிறவர்களாய் வாழ வேண்டும். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆண்டவர் நம்மை உருவாக்குனது அதுதான், நமக்கு ஜீவனை கொடுக்கிறதும் அதுதான். உங்க கை கொண்டு நீங்க வேலை செய்யுங்க. விசுவாசிக்கிறீங்களா? உங்க கை கொண்டு வேலை செய்யுங்க, உங்களுக்கு அது ஜீவனுக்கு ஏதுவானதா இருக்கும். அதுதான் ஜீவ தண்ணீர் உள்ள நதியா இருக்கும் என்று சொல்லி அவர் நித்திய நித்தியமாய் இந்த கான்செப்டை வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. உழைப்பாளிகளுக்கு அதுதான் இன்றைக்கு அந்த உழைப்பாளர் தினம் என்று சொல்லப்பட்டு இருக்கிறது. ஆகவே ஹல்லேலூயா, உழைக்கும் கை மிகவும் முக்கியம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா யாத்ராகமம் 5:12. 5:12.
அப்பொழுது வைக்கோலுக்கு பதிலாக தாளடிகளை சேர்க்கும்படி ஜனங்கள் எகிப்து தேசம் எங்கும் சிதறி போனார்கள். ஆளோட்டிகள் அவர்களை நோக்கி, வைக்கோலில்லாத நாளிலே செய்தபடியே உங்கள் வேலைகளை ஒவ்வொரு நாளிலும் செய்து முடியுங்கள் என்று சொல்லி அவர்களை துரிதப்படுத்தினார்கள்.
செய்து முடியுங்கள். ஆமென். ஹல்லேலூயா. பாருங்க, இது என்ன கான்செப்ட் அப்படின்னா, உழைப்பாளிகளுக்கு நல்ல தூக்கம் வரும், நல்லா சாப்பிடுவாங்க, நல்லா தூக்கம் வரும். உழைக்காதவங்களுக்கு தூக்கம் வராது. புரியுதா? நல்ல உழைப்பாளி நல்லா தூங்குறான் பாரு, காலையில் எழுந்துக்கிறான் அப்படின்னு சொல்லுவாங்க. சும்மா இருக்கிற ஆட்கள் 12 1 மணி ஆனா கூட தூக்கம் வராது. ஏன்னா இன்னைக்கு இருக்கிற செல்போனை நோண்டி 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 பார்த்து கண்ணெல்லாம் பூத்து காலையில் சீக்கிரமாக எழுப்பானா? எழும்ப மாட்டான். உழைப்பாளிக்கு நல்ல தூக்கம் வரும், நல்ல தூக்கம் வரும். காலையில் அதிகாலையில் எழுந்து மறுபடியும் அவனுடைய வேலையை செய்ய ஆரம்பிச்சிடுவான். திருப்பி வந்து என்ன பண்ணுவான்? விவசாயம் செய்வான், மற்ற காரியங்களை செய்வான். பவுல் என்ன வேலை செஞ்சிருந்தார் சொல்லுங்க? பவுல் என்ன வேலை செஞ்சிருந்தார்? அப்போஸ்தலர் பவுல் புதிய ஏற்பாட்டில், அப்போஸ்தலர் பவுல் புதிய ஏற்பாட்டில் என்ன வேலை செஞ்சார்? ஹல்லேலூயா. அவருடைய வேலை என்னன்னா கூடாரம் கட்டுகிற வேலை, கூடாரம் கட்டுகிற வேலை. அவருடைய வேலை கூடாரம் கட்டி கூடாரத்தை போட்டு அதற்கு சம்பளம் கூலி வாங்கிட்டு இருந்தார். Labour conduct. இப்போ பாருங்க, பைபிளில் ஒவ்வொருவரும் வேலை செய்து தான் வாழ்ந்தார்கள். இயேசு கிறிஸ்து என்ன வேலை செஞ்சார்? தச்சு வேலை செஞ்சிருந்தார். அதானே உண்மை?
அவங்களுடைய தகப்பனாரும் உள்ள சேர்ந்து வேலை செய்யும்போது தான் இவரு தேவனா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, அசட்டை பண்றாங்க அவரை. என்ன அசட்டை பண்றாங்க? மரியாளின் மகன் தானே இவன், தச்சு, அதாவது யோசேப்புடைய தச்சு வேலைக்காரன் தானே அப்படிதான் சொல்றாங்க. அப்போ இவ்வளவு எல்லாரும் வேலை செய்து கொண்டிருந்தார்கள். காயன் கூட வேலை செஞ்சிருக்கான். என்ன வேலை செஞ்சிருக்கான் தெரியுமா? தோட்ட வேலையா? அவனுக்கு செய்கிற வேலை அவனுக்கு கர்த்தர் கொடுத்த வேலை இரும்பு உருவாக்குற, ஒரு இரும்பை தேடுறது, தாது பொருட்கள் எங்க இருக்கிறதோ அதை தேடி என்ன பண்ற, கண்டுபிடிக்கிற வேலை. அந்த போல எல்லாரும் உழைப்பாளியாய் வாழ வேண்டும். இன்றைக்கு தேவ ஜனமே, நாம் எல்லாரும் உழைப்பாளியாய் இருக்க வேண்டும். கர்த்தர் நமக்கு கொடுக்கப்பட்ட அந்த கான்செப்ட், அல்லேலூயா. நமக்கு ஊழியம் உழைப்பு இல்லை அப்படின்னா நாம் தரித்திரராயிருப்போம், பசி பட்டினியாயிருப்போம். நமக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்புகளை நாம் செய்யாவிட்டால் நம்முடைய வாழ்க்கையில எல்லாவற்றையும் இழக்க வேண்டியது வரும். ஆகவே கர்த்தர் அவர் ஜீவ தண்ணீராக இருக்கிறார். ஜீவனுள்ளோருக்கு எல்லாருக்கும் தண்ணீர். அல்லேலூயா. அவர் அப்பத்தையும் தண்ணீரையும் ஆசீர்வதிக்கிறார். இந்த மாதம் ஆசீர்வாதமான மாதத்தை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வாராக. ஆகவே அல்லேலூயா, நீதிமானுடைய பிரயாசம் ஜீவனை பிறப்பிக்கும். எல்லாம் சொல்லுங்க, நீதிமானுடைய பிரயாசம் ஜீவனை பிறப்பிக்கும்.
ஜீவனை பிறப்பிக்கும்.
அல்லேலூயா. கர்த்தர் நமக்கு கொடுக்கப்பட்ட அந்த நீதிமானுடைய வார்த்தையை நீங்க பார்க்கும்போது, நீதிமானுடைய பிரயாசம், கையின் பிரயாசம் அவனை உயர்த்தும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அவனை உருவாக்கும், அவனுடைய குடும்பத்தை ஆசீர்வாதமாய் வைக்கும். ஆகவே இன்றைக்கு இந்த மாதத்தில் உங்களுக்கு ஆசீர்வாதமான மாதத்தை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். உங்கள் யாவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களை நான் ஆசீர்வதிக்கிறேன். அல்லேலூயா. வேலை இல்லாதவர்களுக்காக நீங்க ஜெபிங்க. சோம்பலின் ஆவி ஒருவருக்கும் இருக்கக்கூடாது. எல்லாரும் நல்ல வேலை செஞ்சு சாப்பிடுகிறவர்களாய் மாறும் பொழுது கர்த்தருடைய கரம் கூட இருக்கும். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆமென் சொல்லுங்களேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க அவர் வல்லமை உள்ள தேவனாய் இருக்கிறார். ஆகவே அல்லேலூயா, அன்றைக்கு ஆண்டவர் அல்லேலூயா ஆதாம் காலத்திலிருந்து அல்லேலூயா மனுஷரை அல்லேலூயா வேலை செய்து சாப்பிடும்படியாகத்தான் வைத்தார்.
ஆகவே கர்த்தர் இன்றைக்கும் உங்களுக்கு ஆண்டவர் நீதிமொழிகள் புஸ்தகத்தில் சொல்லப்பட்டது போல, அல்லேலூயா, நீதிமானுடைய பிரயாசம், கையின் பிரயாசம் ஜீவனை பிறப்பிக்கும். இன்றைக்கு நீங்க உங்களுடைய கையின் பிரயாசம் தான் ஜீவனை பிறப்பிக்கும். விசுவாசிக்கிறீங்களா? எதை செய்தாலும் அது அல்லேலூயா நன்றாய் செய்யுங்கள், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நாம் எல்லாரும் கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். அல்லேலூயா. மீண்டும் நாம் அல்லேலூயா ஞாயிற்றுக்கிழமை பேசலாம். ஆசீர்வதிப்பாராக. இதுதான் வாக்கு தத்தம், ஜீவ தண்ணீர். அல்லேலூயா. என்னது ஜீவ தண்ணீராம் நம் இயேசு. அல்லேலூயா. கர்த்தருடைய கரம் நம்மோடு கூட இருப்பதாக. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய அவர் வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார். நல்லா ஜெபிங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. நாம் எல்லாரும் கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாளுக்காக ஜெபிக்கிறோம். உம்முடைய கிருபைக்காக நன்றி. எங்களுக்கு கொடுக்கப்பட்ட வாக்கு தத்தத்துக்காக நன்றி. கர்த்தருடைய நாமம் மகிமைப்பட்டு கொண்டிருப்பதுக்காக நன்றி. கர்த்தாவே, நீர் கொடுக்கும் தண்ணீர் ஆண்டவரே ஒரு காலும் தாகம் எடுக்காது என்று சொல்லியிருக்கிறார். இன்றைக்கு எல்லாருக்கும் ஜீவ தண்ணீரை தந்து ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். ஒவ்வொருவருடைய கையின் பிரயாசத்தை ஆசீர்வதியும். இந்த மாதத்தில் கொடுக்கப்பட்டு இருக்கிற உம்முடைய கையின் பிரயாசம் ஜீவனை கொடுப்பதா இருப்பதுக்காக நன்றி. கர்த்தருடைய கரம் கூட இருக்கட்டும். ஆண்டவரே, இன்றைக்கு எவ்வளவு பலவீனத்தோடு வேலைக்கு போகிறாங்கப்பா, சுகவீனத்தோடு வேலைக்கு போகிறாங்க, இந்த இயற்கை சூழ்நிலையிலையும் வேலைக்கு போய் கொண்டிருக்கிறாங்க. இவர்களுடைய பிரயாசத்தை ஆசீர்வதிங்க, இவர்களுடைய கையின் பிரயாசத்தை ஆசீர்வதிங்க. வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் பாதுகாத்துக் கொள்ளும். ஒவ்வொருவருக்குள்ளே சமாதானம் சந்தோஷம் பெருகட்டும். ஆண்டவரே, அந்த அல்லேலூயா கையின் பிரயாசத்தினால் நீ சாப்பிடுவாய் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த குடும்பம் ஒவ்வொரு வந்திருக்கிற இன்றைக்கு குடும்பம் குடும்பமாய் ஆசீர்வதி, பெரிய காரியங்களை செய்யுங்க. சமாதானம் சந்தோஷம் பெருகட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். ஆமென், ஆமென். கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை கேட்டதுக்காக ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. நான் அவனுக்கு கொடுக்கும் தண்ணீர் ஜீவ தண்ணீர் என்று கர்த்தர் உரைத்திருக்கிறார். இதுதான் நமக்கு வாக்குத்தத்தமாய் இருக்கிறது. ஆகவே அல்லேலூயா, மனுஷனுடைய பிரயாசம் அல்லேலூயா அவனுடைய கையில இருக்கிறது. ரெண்டாவது தண்ணீர்ல இருக்கிறது. கர்த்தர் கொடுத்த அந்த ஜீவ தண்ணீர் அல்லேலூயா ஆசீர்வாதமான தண்ணீரை நித்திய நித்தியமாய் அவனுக்கு எந்த நேரமும் தாகம் எடுக்காது. அல்லேலூயா. ஆகவே அல்லேலூயா, ஜீவனுக்காக ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்துவை நாம் தேடும் பொழுது நல்ல ஜீவனை தருவார், பலத்தை கொடுப்பார், சௌக்கியத்தையும் ஆரோக்கியத்தையும் தருவார். நாம் எல்லாரும் கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாளுக்காக ஜெபிக்கிறோம். இந்த மே மாதத்தில் கொடுக்கப்பட்ட வாக்கு தத்தங்களுக்காக நன்றி செலுத்துகிறோம். உமக்கே துதி கனம் மகிமை செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி.
என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.